மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிர் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார் துளையோடு புதுச்சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்த வீடு போட்டிலே பரிசு தகனை பெறுவதற்கு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த

காலையா இல்லை ராவணன் வாழ்க்கை ஈடாகும் பாலைவர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரின் வெளிப்பாளமான ஆட்டமா என பொறுத்திருந்த வார்ப்பாடியும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை சமயத்திலே முதல் சூடு நிகழ்ச்சியிலே ஆட்டலே தலைவருத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புது சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது காலை அந்த காலையினை எப்படி படைக்க தீரமாக

வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களுடைய வரிகினை வந்து பதீசியமார் விழாக்குளார் சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேர்ர்கள் இறங்கி நிற்பதால ஹாலங்கள் வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த கடுமையான போட்டிக்கு சத்தமிட்டு ஆடி காலையா அதை முத்தம் துடிக்கின்ற வீரர்களா வீரர்களோ

பிரபாகரன் அவர்களது இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே சமயத்திலே முதல் சூட்ட நிகழ்ச்சியிலே களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடு வடிவீரர்களே காலை களம் விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது தற்சமயத்திலே களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புது சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவரது தான் உள்ளது காலை அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டி ஹோவில் ஒத்த வீடு அப்போ நண்பர்கள் மிக தொட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்ததையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் எங்களது அழைப்புகளை ஏற்று வரிய புரிந்துள்ள மாடுபுடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள் மாடுபுடி வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க விழா கமிட்டி உங்களை மதிச்சுதான் பாக்கு வச்சாங்க உங்களுக்கு அதை சொல்லி இருப்பாங்க அதனால நீங்க வந்து வந்திருக்கீங்க ரெண்டு மூணு டீம் வந்து பதியதான் மாட்டிருக்கீங்க அப்புறம் டீம் வந்து பதியலைன்னா கடைசி மாடா தான் பாத்துங்க டீம் சொல்றாங்க டீம் வெளியில நிக்கிறா விழா கமிட்டி சொல்றாங்க அப்ப வந்திருக்க டீம் வந்து பதிஞ்சிருங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை போவது காலையா இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான

வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக கீழவளவு அண்ணன் மகேஷ் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி பதினெட்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அத்துணி சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட ஊத்தூர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும் ஆடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் என்றும் என்றும் முழுமையா இருக்கக்கூடிய குடான ஓடி ரசிகர்களா பெருமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக காரம் வரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மன்னா வெள்ளநாதன் பட்டி வி பிரபாகரன் அவரது இரண்டாம் ஆண்டு நினைவாக நடத்தப்படுகின்ற நடத்தப்படுகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க விட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே அற்சமயத்திலே களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புது சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்கள் தான் உள்ள அந்த காளையினை நாங்கள் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்புஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து போட்டியிலே பரிசு பயனை பெறுவதற்கு பெருமை சேர்த்திட பெருமை சேர்க்கிறவா சீட்டி அடியுங்கள் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் வள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் ஐ தட்டு வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கட ஓசை வீரர்களின் ஊக்கம் ஆனத்து வாடவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து ஆளையின் கழுத்தில் திணைத்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான் ராமனின் வெள்ளிக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா பூமியிலே புழுதி பறக்கும் காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் லாஸ்ட் கடைசி பத்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் காலையும் சிறப்பான வீரர்கள் கூலிப்பட்டி டீம் வந்து சீட்டி அடியுங்கள் கை வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மறந்த ஆக்கிரம ஊக்கம் வள்ளி தந்திட நிலையாட்டிட காலையில் பிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திரவா ஆத்த மிக்க காலைக்கு பெருமை சேதிரவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா சிட்டி அடியுங்க அறிவது யார் வெள்ளப் போவது யார் என்று கலவை விட்டால் காலைக்கும்

பொம்போதிキャラபி காற்றில் உன் மேனி அசைய வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை விண்டடறை செய்த கண்டு ஏணியை சூடேற்றி உன் பாதத்தால் பொழிகிளப்பி இது ஓசை தந்திரி போட்டித்தீ நடைத்த ஒரு சாலைக்கு பெருமை சேர்த்திடவா ஒன்பது வீலுக்கு பெருமை விசத்திடவா எடியுங்க

கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழின் வீரத்தை மார்வ செல்ல மாட்டார் கடிதான் வடமஞ்சி விரட்டஞ்சி விரட்ட வெந்துக்குள் மனமடக்கின்றாகி இந்த புண்ணிய பூமிய வெள்ளநாதன் வட்டி மண்ணிலே காளையும் சிலில் இருக்கின்றது சிலில் இருக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமையை சூடிடவா வீரர்களின் கிindre 9 வீரர்களுக்கு பெருமை சேத்திரவா சித்தி அடிகைகள் தைடட்டங்கள் வீரர்களையும் காளையும் ஓர்ச்சாக படுத்தங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஓசை வெற்றி பரிசை நிலையாட்டிட காளையின் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரகளே இந்த குற்றில் வெற்றி பெறும் வெற்றி பெறுவர்களுக்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கீழவளவு மகேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி பதினெட்டு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றான் சிறப்பு பொருள் திருமதர் சாலை பிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான சாலைக்கு பெருந்தகை செத்தனவா விறப்பு மிக்க வீரர்களை பெருமை சேர்த்தினவா ஆற்றல் மிக்க சாலைக்கு பெருமை செத்தனவா என்ற அழைப்பதில் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வழியபிறந்து கொண்டிருக்கின்ற

பசை பண்ணிக்கப்ப சீட்சி அடியுங்கள் கை நட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் ஆடு கலத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு தலைமையிடக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் துணையோடு புது சுக்காம்பட்டி ஆசை தம்பி அம்பலம் அவர்கள் அந்த காலையினை நாங்கள் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து வீரர்கள் மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்களும் இந்த தொட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்தி

நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசுத்தனை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீத்தி அடியுங்கள் ஐ தட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்த சுற்றில் மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் வி செந்தில் வீரர் அம்பலம் சார்பாக ஒரு எல்இடி டிவி சிறப்பு பரிசு மேலும் வெள்ளி நாளையம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் மேலுச்சாமி நினைவாக சார்பாக வெள்ளி நாணயம் வெற்றி பெறுவர்களுக்கு சிறப்பு பரிசாக அண்ணன் கீழ வளபு மகேஷ் சார்பாக ரூபாய் ஆயிரத்தி பதினெட்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடம் லாஸ்ட் கடைசி இரண்டே நிமிடம் மேலும் வெற்றி பெறுவர்களுக்கு சிறப்பு பரிசாக கேடைய வழங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன்